இந்த சவுண்டை கேட்டாலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இல்லை, என்ன மாதிரி சவுண்டுங்க! இந்த சவுண்டு தான் yamaha பைக்ஸோடைய அடையாளம். இன்றைக்கி வர்றதெல்லாம் yamaha பைக்ஸ்ன்னு சொல்லிக்கலாம், ஆனால் யமஹானா இதுதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு லேபிள் கொடுத்த பைக்கு இந்த R X hundred தான். ஆனால் ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? yamaha பைக்குடைய லோகோங்கிறது பல கீபோர்ட்ஸில் கூட இருக்கும். ஏன்டா பைக் தயாரிக்கக்கூடிய கம்பெனிங்கிறது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் தயாரிக்குது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனுங்கிறது நமக்கு வந்திருக்கும். ஒருவேளை ரெண்டு பேரும் ஒரே இதுதான் போல், சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டாங்க போல் அப்படின்லாம் யோசனை பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதைங்கிறது இருக்குது. அது யமாஹாவோட ஹிஸ்ட்ரியிலேயே புதஞ்சிருக்கு. R X hundred அப்படிங்கிற அந்த கிளாசிக் பைக்குங்கிறது எப்படி உதயமாச்சு, அதே மாதிரி யமாஹாவுடைய ஹிஸ்ட்ரி என்ன, அதை தொடங்கி வச்சு இன்றைக்கி இவ்வளோ பெருசாக சக்ஸஸாக மாறினதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எனக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. உலகத்துடைய மிக முக்கியமான பைக் கம்பெனிகளில் ஒன்றா இருக்குது yamaha. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு காலகட்டத்துக்குள்ளே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் பைக்குகளை விற்பனை பண்ணி பதினேழு புள்ளி இருபத்தி ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான ரெவன்யூவை பார்த்துருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இது. ஆனால் இன்றைக்கி மோட்டார் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கக்கூடிய yamaha ரொம்ப சாதாரண ஒரு இடத்துல இருந்து தான் தன்னுடைய பயணத்தை தொடங்குச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. நூறு வருஷங்களை கடந்தும் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த நிறுவனம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த நிறுவனத்தை தொடங்கிய டொராகுசு yamaha அது எப்படி செயல்படணும்னு பயங்கர விஷனோட அதை வடிவமைச்சு தந்ததால தான். தனக்கு கிடைச்ச வாய்ப்பை ஒவ்வொன்றையும் சரியாக பயன்படுத்தி இன்னைக்கு இவ்வளவு பெரிய கம்பெனியை உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவர் அவர். டொராகுசு யமஹாவுடைய கதை மாதிரி தான் எல்லா வெற்றி கதைகளும் இருக்கும். லைஃப்பில் நல்லா ஜெயிச்சவங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தியிருப்பாங்க. நாமளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளாலையும் பெருசாக வளர முடியும். அப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் என்எஃப்ஓ. என்எஃப்ஓ அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இன்றைக்கி இந்தியாவுடைய மார்க்கெட்டுங்கிறது நல்லா இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டில் மாதம் ஒரு ரெண்டாயிரம் அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம நேரடியாக மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதற்கான ஒரு டூல் தான் என்எஃப்ஓ. ஆனால் என்எஃப்ஓவில் நான் சொல்லிட்டேன் அதனால் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா ரிட்டர்ன் வரும் அப்படின்லாம் யோசித்து நீங்கள் ரெண்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உட்காந்து அதை பற்றி தெளிவாக படித்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ரிட்டர்னும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற என்எஃப்ஓங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். HDFC Life இன்சூரன்ஸ்லேருந்து mid cap one fifty momentum fifty index fund அப்படிங்கிற ஒரு என்எஃப்ஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த என்எஃப்ஓங்கிறது ஒரு small cap fund. Small cap ஃபண்ட்லேருந்து நமக்கு ரிட்டர்ன் நிறையவும் கிடைக்கும். அதோட நம்ம போட்டிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேஃபாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு பர்சன்ட் தான் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, மீதி இருக்கிற அமௌண்ட்டுங்கிறத சேஃபாக வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது சேஃபாக நமக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குது. இந்த என்எஃப்ஓ வாங்குறதுக்கு டே லிமிட் ரொம்ப குறைவாக இருக்குன்னு மூணே நாளில் இந்த ஆஃபர் முடிஞ்சிருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஹெச்டிஎஃப்சியுடைய Nifty mid cap one fifty momentum fifty index ஃபண்டோடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து அஞ்சு வருஷத்துக்கு எடுத்து பார்த்தோம்னா அதோட ரிட்டர்னுங்கிறது முப்பத்தி ஒரு புள்ளி ரெண்டு சதவீதம் அளவுக்கு இருந்திருக்கு. அதுவே பத்து வருஷத்தை எடுத்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதை பேஸ் பண்ணியே தான் இந்த ஃபண்டு இருக்க போகுது அப்படிங்கிறதால இதே அளவுக்கான ரிட்டர்னை நாம் எதிர்பார்க்க முடியும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஹெச்டிஎஃப்சி லைஃபுடைய ஏயூஎம் எடுத்து பார்த்தோம்னா அது ரெண்டு புள்ளி ஏழு ஒம்பது லட்சம் கோடி அளவுக்கு இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க மக்கள் எந்த அளவுக்கு ஹெச்டிஎஃப்சி மேலே நம்பிக்கையாக இருக்காங்க அப்படின்னு. அதனால இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆஃபருங்கிறது இன்னும் மூணே நாளில் முடிய போகுது. அதனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய இதில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு வைங்க. ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போது எப்படி yamaha இவ்வளோ பெருசாக ஜெயிச்சுது அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். yamaha அப்படின்னாலே ஸ்பீடு தான். ஸ்பீடு தான் yamaha, யமஹானா ஸ்பீடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஸ்பீடுக்கான ஒரு ஐக்கானாக இருக்குது yamaha. யமஹாவோட நீங்கள் எந்த பைக் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, அது ஒரு ரேஸ் பைக்குக்கான ஃபீலோட தான் இருக்கும். ஏன் ஸ்கூட்டர் கெட்ட கேடு கூட அப்படி தான் இருக்கும் ஃபேஷனோவை தவிர. இப்படி யமஹானா ஸ்பீடு அப்படின்னு சொல்கிற விதமாக இருக்கிறதால தான் yamaha கம்பெனியை யோ ட்ராக் ஒன்று ஏற்பாடு பண்ணிருக்கோம், yamaha பைக்ஸ் வச்சிருக்கிறவங்களாம் வந்து ஓட்டிக்கோங்கயா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பிர்லாஸ் பார்வை பிர்லா ப்ரோ கூட நான் பைக் ஓட்டுறேன்டா அப்படின்னு போய் பைக்கை ஃபுல்லாக ஓட்டி கவர் பண்ணி தள்ளிட்டார். செம்மையாக இருந்தது ப்ரோ வீடியோ. ஆனால் yamaha பைக்குக்கும் ஸ்பீடுக்கும் இவ்வளோ கனெக்ஷன் இருக்குல்ல. ஆனால் யமஹாவுடைய எஸ்டிடி எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் இருந்திருக்கு. ஸ்லோனா ரொம்ப ஸ்லோவாக இருந்திருக்கு. இன்னைக்கு உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு பேராக யமஹாங்கிறது இருந்தாலும் ஒரு காலத்தில் யமஹாங்கிறது பக்கத்து தெருவில் கூட யாருக்கும் தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஜப்பானில் இருக்கக்கூடிய வக்காயாமா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஓராவது வருஷம் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ஒரு சாமுராய் வம்சாவளியில் ஒரு சின்ன பையன் பிறந்தான். அவனுடைய பெயர் டொராகுசு yamaha. டொராகுசு யமஹாவுடைய அப்பா விண்வெளி ஆய்வு செய்யறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ரானமராக இருந்தார். அதனால தன்னுடைய பையனுக்கும் நிறைய புக்ஸை படிக்க கொடுத்தார். அந்த புக்ஸை படிக்க ஆரம்பித்த யமஹாவுக்கு சின்ன வயசுல இருந்தே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மேலே ரொம்ப தீராத காதல்ங்கிறது உருவெடுத்துச்சு. பெருசாக வளர்ந்தா ஒரு சயின்டிஸ்டாக ஆகணும் அப்படிங்கிற கனவோட தான் அவன் இருந்தான். குடும்பத்துடைய சூழல் காரணமாக ஜப்பானீஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் அவன் கற்றுக்க வேண்டிய நிலைங்கிறது வந்தாலும் அதெல்லாம் தாண்டி அவனுக்கு அறிவியல் மேலே தான் தீராத ஆர்வம்ங்கிறது இருந்துச்சு. யமஹாவுக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து பதினேழு வயசு இருக்கக்கூடிய சமயத்தில் ஜப்பானில் ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சிங்கிறது ஏற்பட்டுச்சு. என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்டர்னைசேஷனை நோக்கி ஜப்பான் நடைபோட ஆரம்பிச்சது. புது புது டெக்னாலஜிங்கிறது ஜப்பானுக்கு அறிமுகமாக ஆரம்பிச்சது.
அந்த எல்லா டெக்னாலஜியையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தோடவே இருந்தான் yamaha. அதுக்காக ஒரு பதினெட்டு வயசு இருந்த சமயத்தில் ஒரு இங்கிலீஷ் வாட்ச் மெக்கானிக் கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தான். அங்கே போய் வாட்ச் எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி சரி பண்ணலாம், எப்படி அதை வந்து புதுசாக உருவாக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டான். ஆனால் அப்போவும் அவனுடைய ஆர்வம்ங்கிறது நிற்கலை. அதுக்கடுத்து ஏதாவது புதுசாக கற்றுக்கணும்னு யோசித்தான். அதுக்கப்புறமா அவனுடைய ஆர்வம்ங்கிறது மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை நோக்கி போச்சு. டோக்கியோவுக்கு கிளம்பி போய் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டை பற்றி படிக்க ஆரம்பித்தார் yamaha. மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை ரிப்பேர் பண்ணுறதுல கைதேர்ந்தவனாக உயர ஆரம்பித்தான் yamaha. அதுக்கப்புறமா போதும், நம்ம தொழில் கற்றுக்கிட்டோம், புதுசாக நாமளே தொழில் ஆரம்பிப்போம் அப்படின்னு யோசித்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஹமாமாட்சு அப்படிங்கிற ஒரு சின்ன இடத்துக்கு குடிபெயர்ந்து போனார் yamaha. அங்கே போய் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை ரிப்பேர் பார்க்கறதுக்கான ஒரு சின்ன ஒரு கடையை திறந்தார். ஆனால் ஹமாமட்சு அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமமாக இருந்தது. அங்கே பெரிய வசதி வாய்ப்புகள் கொண்டு ஹாஸ்பிட்டலுங்கிறது இல்லை, எக்யூப்மெண்ட்ஸும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அதனால் அவருக்கு தொழில் வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. வேற வழி இல்லாமல் வருமானத்துக்காக அந்த ஹாஸ்பிட்டலுடைய டீனா இருந்தவருக்கு ரிக்ஷா இழுக்கக்கூடிய வேலைக்கு போனார் ஹமாமட்சு. பெரிய தொழிலதிபராக ஆகணும் அப்படிங்கிற கனவோட கடையை திறந்தவர் கடைசியாக ரிக்ஷா இழுக்க வேண்டிய நிலைமைக்கு போனார். ஆனாலும் அவர் துவண்டு போகலை. எனக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தார். அவருக்கான வாய்ப்பு ஒரு சிறுவனுடைய உருவத்தில் வந்துச்சு. அந்த ஊரில் ஒரு சின்ன பையன் ரீட் ஆர்கன் அப்படிங்கிற ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சுட்டு இருந்தான். இந்த ரீட் ஆர்கன் அப்படிங்கிறது ஒரு பியானோ மாதிரி பெரிய சைஸில் இருக்கும். இந்த ஆர்கன்ங்கிறது ரிப்பேர் ஆயிடுச்சு. நீங்கள் தான் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டெல்லாம் ரிப்பேர் பண்ணுறீங்களே, நம்ம ஊரில் இந்த மாதிரி ஆர்கனை ரிப்பேர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, நீங்கள் எனக்கு ரிப்பேர் பண்ணி தர முடியுமா அங்கிள் அப்படின்னு போய் கேட்டான். எப்போவுமே ஏதாவது ஒரு சவால்னா அதை ஜெயிச்சாகணுங்கிற மனநிலையோடு இருக்கக்கூடிய yamaha இதை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டார். இதை நம்ம எப்படியா சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னு யோசிச்சார். உடனே அந்த ரீட் ஆர்கனை எடுத்துட்டு வந்து தன்னோட கடையில் வச்சு அது எப்படி வேலை செய்யுதுன்னு உட்காந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தார். அப்போது அதில் ஒரு ஸ்ப்ரிங்கு தான் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அதை ஏன் நாமளே உருவாக்கக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ண ஆரம்பித்தார். அப்போ தான் நாமளே ஏன் ஒரு ரீட் ஆர்கனை உருவாக்கக்கூடாதுங்கிற ஒரு யோசனைங்கிறது அவருக்கு வந்துச்சு. உடனே அதற்கான முயற்சியில் இறங்க ஆரம்பித்தார். ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு போராடி ஒரு ரீட் ஆர்கன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை உருவாக்குனார். அப்படி அவர் உருவாக்குன அந்த ரீட் ஆர்கனை எடுத்துக்கிட்டு டோக்கியோவில் இருந்த யூனிவர்சிட்டிக்கு போய் அங்கேருந்த மியூசிக் ப்ரொஃபஸர்ஸுக்கு வச்சு வாசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அதை வாசிச்சு பார்த்த மியூசிக்கல் ப்ரொஃபஸர்ஸ்லாம் சிரித்து தள்ளிட்டாங்க. இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு தூக்கிட்டு வந்துட்டியா நீ, உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அந்த கிண்டல் கேலியெல்லாம் கேட்டு அந்த அவமானங்களையெல்லாம் பார்த்து yamaha துவண்டு போகலை. அங்கேயும் தனக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சார். எனக்கு மியூசிக்கை பற்றி சரியாக தெரியல, அதனால தான் இதை சரியாக உருவாக்க முடியல, எனக்கு மியூசிக்கை கற்று தரீங்களா அப்படின்னு கேட்டார். அங்கேருந்த ப்ரொஃபஸர்ஸும் அந்த கோரிக்கையை கேட்டுக்கிட்டு சரி மியூசிக்குடைய பேசிக்கை கற்றுத்தரோம் அப்படின்னு சம்மதிச்சாங்க. அவங்க கற்றுக் கொடுத்த அந்த அடிப்படையை கற்றுக்கிட்டு மறுபடியும் தன்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சு மறுபடியும் ஒரு ஆர்கன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை உருவாக்குனாரு yamaha.
அவர் உருவாக்கின அந்த ரெண்டாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டை அதே ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட வாசிக்க சொன்னார். வாசித்து பார்த்த அந்த மியூசிக்கல் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே அசந்து போயிட்டாங்க. வெளிநாடுலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அதே தரத்தில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. எந்த இடத்துல yamaha அவமானப்படுத்தப்பட்டாரோ அதே இடத்துல அவருக்கு புதுசாக எட்டு ஆர்கனை தயாரிக்கிறதுக்கான ஆர்டருங்கிறது கிடைச்சிது. இப்படி யமஹாவுக்கு வந்த வாய்ப்பையும் விடாமல் கெட்டியாக பிடிக்கவும் தெரிஞ்சிருந்துச்சு, கிடைக்காத வாய்ப்பை உருவாக்கவும் தெரிஞ்சிருந்துச்சு. அந்த ஆர்டரை வச்சுக்கிட்டு அவர் இன்ஸ்ட்ருமெண்ட் உருவாக்குனார். அது நல்ல சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா இன்னும் பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அவர் உருவாக்க ஆரம்பித்தார். அது எல்லாமே பெரிய சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சு. உடனே இனிமேல் ஒரு கம்பெனி ஆரம்பித்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை தயாரிக்கக்கூடிய கம்பெனியாக அதை உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சார். அப்படி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி நிப்பான் காக்கி அப்படிங்கிற ஒரு கம்பெனியை உருவாக்குனார் yamaha. அதோட லோகோவா ஒரு ஃபீனிக்ஸ் பறவைங்கிறது டியூனிங் ஃபோக்கை வாயில கவ்விக்கிட்டு இருக்கிற மாதிரி உருவாக்குனார். இந்த டியூனிங் ஃபோர்க் அப்படிங்கிறது என்னன்னா, இது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். நம்ம ஃபிசிக்ஸ் லேப்லலாம் கூட பார்த்துருப்போம். அதே மாதிரி காது சரியில்லை அப்படின்னு டாக்டர்கிட்ட போனோம்னா டிங்குன்னு அடித்து காதில் சவுண்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அது இந்த டியூனிங் ஃபோர்க் தான். இன்றைக்கும் யமஹாவோட லோகோ பார்த்தீங்கன்னா இந்த மூணு டியூனிங் ஃபோர்க் சேர்த்த மாதிரி தான் இந்த yamaha லோகோவை உருவாக்கியிருப்பாங்க. yamaha லோகோங்கிறது பல கட்டங்களில் மாறிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் எல்லா கட்டத்துலேயுமே இந்த டியூனிங் ஃபோர்க் மட்டுமே நிரந்தரமாக இருந்திருக்கு. ஏன் இந்த டியூனிங் ஃபோர்க்கை விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதுதான் யமஹாவுடைய அடையாளம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் யமஹாங்கிறது இருந்துச்சு. ஏன் இப்போவும் இருக்குது. இன்றைக்கும் yamaha கார்பரேஷனுங்கிறது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்தியாவில் கூட அதுக்கு ஃபேக்ட்ரிங்கிறது இருக்குது. ஆனால் இப்படி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த yamaha எப்படி மோட்டார் பைக்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக மாறுச்சு? அதுக்கு நாம் எல்லா மோட்டார் கம்பெனியுடைய தலையெழுத்தும் மாறின இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துக்கு போனோம். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தயாரிச்சுக்கிட்டு இருந்த yamaha நிறுவனத்துடைய ஃபேக்ட்ரிகளில் போருக்கு தேவையான மெட்டீரியல்ஸை தயாரிக்கிறதுக்கான உத்தரவை ஜப்பான் அரசு வந்து கொடுத்தாங்க. அதனால் அவங்க ஃபேக்ட்ரியில் நிறைய சேஞ்சஸை வந்து பண்ணாங்க, புதிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணாங்க. ஆனால் இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தோற்று போர் முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா yamaha கார்பரேஷனுக்கு பெரிய அளவுக்கான சிக்கல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. அவங்க தயாரித்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் பெருசாக விற்பனையாகல, ஏகப்பட்ட நஷ்டத்தில் இருந்தாங்க. ஆனால் அப்படி yamaha நிறுவனம் சரிஞ்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் அதை சரியாக வழி நடத்துறதுக்கு அதுக்கு ஒரு தலைவன் இருந்தான். அவருடைய பெயர் கெனிச்சி கவாகாமி. கெனிச்சி கவாகாமி நாலாவது தலைமுறையாக யமஹாவுடைய தலைமை பொறுப்புக்கு வந்திருந்தவர். எப்படியாவது இந்த சிக்கல்ல இருந்து தப்பிச்சு கெளிச்சு காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட யமஹாவுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சார். அப்பதான் அவருக்கு ஒரு ஐடியாங்கிறது வந்துச்சு. இந்த போர் உபகரணங்களை தயாரிக்கிறதுக்காக ஃபேக்ட்ரியில் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் வேலை செய்யாமல் அது சும்மாவே கிடந்துச்சு. ஏன் அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சார். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டார் இண்டஸ்ட்ரி, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது டெவலப் ஆகிட்டு இருந்தது. அப்போ நாமளும் ஏன் ஒரு பைக்கை உருவாக்கி பார்க்கக்கூடாது, ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு யோசிச்சு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற ஆரம்பித்தார்.
அது யமஹாவுக்கு ஒரு வாசலை திறந்து விட ஆரம்பிச்சது. நல்லா கவனிச்சுக்கோங்க, நூறு வருஷம் கழிச்சு தான் நிப்பான் காக்கிங்கிறது யமஹாவாக மாறுச்சு. அதாவது நைன்டீன் எயிட்டி எயிட்டில் தான் மாறுச்சு. இந்த காலகட்டத்தில், அதாவது எப்போ பைக்கை தயாரிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்களோ அந்த சமயத்துலலாம் அது நிப்பான் காக்கியாக தான் இருந்துச்சு. நிப்பான் காக்கி கம்பெனி ஜெர்மன் மேக்கான D K W R T one twenty five அப்படிங்கிற ஒரு பைக்கை ரிப் ஆஃப் பண்ணி ஒரு புது பைக்கை உருவாக்குனாங்க. அந்த பைக்குக்கு அந்த கம்பெனியுடைய ஃபவுண்டர் பேரையே வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு yamaha ஒன் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. சுருக்கமாக யா ஒன் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. அந்த யா ஒன் பைக்கை இரநூறு பைக்கை தயாரித்தாங்க. அது இமிடியேட்டாக சக்ஸஸ் ஆச்சு. எல்லாரும் போட்டி போட்டு அந்த பைக்கை வாங்கினாங்க. அப்போ தான் பைக் தயாரிக்கிறதுல ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது போலயே அப்படின்னு யோசிச்சாரு கெனிச்சி கவாகாமி. ஆனால் அதே சமயத்தில் இந்த பைக் தயாரிக்கிறதுங்கிறது நிப்பான் காக்கி கம்பெனிக்குள்ளேயே இருந்து தயாரிச்சோன்னா சரியாக இருக்காது, அதோட பிஸ்னஸ் அடி வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசிச்சு தனியாக ஒரு கம்பெனியை உருவாக்கலாம்னு யோசிச்சார். அப்படி யோசிச்சப்போ அந்த yamaha அப்படிங்கிற தன்னோட ஃபவுண்டருடைய பேரையே அந்த கம்பெனிக்கும் வைக்கலாம்னு யோசிச்சு yamaha மோட்டார் கார்பரேஷன் அப்படிங்கிற கம்பெனியை உருவாக்குனார். ஆனால் இந்த கம்பெனிங்கிறது தனித்து செயல்பட்டாலும் இந்த கம்பெனியுடைய முழுமையான ஓனர் யாருன்னா நிப்பான் காக்கி கம்பெனி அப்படிங்கிற மாதிரி செட்டப் வந்து உருவாக்கிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்குமே இருக்குது. இந்த நிப்பான் காக்கி yamaha கார்பரேஷனாக மாறினதுக்கு அப்புறமாவும் இன்னைக்கும் yamaha கார்பரேஷன் தான் yamaha மோட்டார் கார்பரேஷனை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த யா ஒன் பைக்குக்கு அப்புறமா அடுத்தடுத்து புதிய பைக்குகளை மார்க்கெட்டுக்கு அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சாங்க yamaha. ஆனால் அந்த ஒவ்வொரு பைக்குடைய சேல்ஸும் அதிகமாக்கணும்னா அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ எல்லா மோட்டார் கம்பெனியும் யோசிக்கக்கூடிய அதே வழியை தான் யோசிச்சாங்க, ரேசிங். ரேஸ்னா அது yamaha தான் அப்படின்னு சொல்கிற விதமாக ரேசிங்கில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு இறங்குனாங்க. அது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சது. கலந்துக்கிட்ட எல்லா ரேசஸ்லையுமே ஃபஸ்ட்டு த்ரீ பிளேசஸில் yamaha இருந்தாங்க. ஹோண்டா, கவாசாக்கி நிறுவனங்களோட கடுமையாக போட்டி செஞ்சாங்க. இப்படி ஜப்பானுக்குள்ளே நடந்த ரேஸில் முத்திரை பதிச்சதோட மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் கலக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா எஃப் ஒன் ரேஸுக்கான இன்ஜினை தயாரிக்கிற அளவுக்கு கூட அவங்களுடைய டெக்னாலஜிங்கிறது டெவலப் ஆச்சு. இப்படி படிப்படியாக வளர ஆரம்பித்தாங்க yamaha. இந்த சமயத்துலலாம் அவங்க டூ ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ் கொண்ட பைக்ஸை தான் அதிகமாக உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. உலகமே ஃபோர் ஸ்ட்ரோக்கை நோக்கி நகர ஆரம்பித்தப்போ கூட நாங்கள் டூ ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸை தான் தயாரிப்போம், அதுதான் எங்களுடைய பைக்குக்கான அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி டூ ஸ்ட்ரோக் சாம்ராஜ்யத்துடைய அரசனா yamaha உருவாக்கி தந்த ஒரு பைக்கு தான் R X hundred. Yamaha R X hundred அப்படிங்கிறது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. நைன்டி எயிட் சிசி கொண்ட ஒரு டூ ஸ்ட்ரோக் பைக்காக இந்திய சாலைகளில் ஓடுறதுக்கு தயாராச்சு அந்த R X hundred. R X hundred அப்படிங்கிறது ஜப்பானில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவில் எஸ்கார்ட்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியால் அசம்பிளி செய்யப்பட்டு விற்கப்பட்ட ஒரு பைக். இந்த பைக்கை ராயல் என்ஃபீல்டுக்கு போட்டியாக மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு எஸ்கார்ட்ஸ் யோசிச்சாங்க. அதனால் இந்த பைக்குக்கு ராஜ்தூத் அப்படிங்கிற பேரை யோசிச்சாங்க. இந்த ராஜ்தூத் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும்ல, அந்த புல்லட் மாதிரியே இருக்கும்ல, அந்த ராஜ்தூத் இல்லை, ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடை ராஜ்தூத் அப்படிங்கிற பேரில் வந்து மார்க்கெட் பண்ணலாம்னு யோசிச்சாங்க. அதனால தான் நீங்கள் ஆரம்ப காலத்து பைக்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் பைக்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பீட் டயலெல்லாம் ராஜ்தூத் அப்படிங்கிற பேருங்கிறது இருக்கும்.
ஆனால் கடைசி நேரத்தில் இல்லை rx hundred அப்படிங்கிற பேர்லேயே இறங்கிடலாம் அப்படின்னு யோசிச்சு rx hundred அப்படிங்கிற பேர்லேயே மார்க்கெட்டுக்கு அதை அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி rx hundredங்கிற பேரோட இந்திய மார்க்கெட்டில் அறிமுகமான உடனேயே வெங்கமாக மொத்தையில் நிற்க தில்லு இருந்தால் மொத்தமாக வாங்கடே அப்படின்னு சொல்லி எல்லா கம்பெனிக்கும் கடுமையான போட்டியை கொடுத்துச்சு rx hundred. எல்லாரும் போட்டி போட்டு rx hundred வாங்க ஆரம்பித்தாங்க. rx hundred அப்படிங்கிறது ஒரு ஐக்கானாக மாற ஆரம்பிச்சுது. ஏன் சினிமாவில் rx hundred அப்படிங்கிறது ஒரு தனி இடம் பிடிக்க ஆரம்பிச்சது. அதுலேயே சவுத் இந்தியன் சினிமாஸ் எடுத்திங்கன்னா ஹீரோவுக்கு இணையாக rx hundred ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுற அளவுக்கு rx hundredக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். நீங்கள் பழைய சினிமாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லா படத்துலையுமே ஹீரோவோ வில்லனோ கண்டிப்பாக rx hundred ஓட்டிக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு சீனுங்கிறது இருக்கும். எனக்கு rx hundred ஒரு இன்ட்ரோ சீன் வைங்க அப்படின்னு தான் ஹீரோஸ்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன் அடுத்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய தளபதி விஜய் கூட ஒரு படத்தில் rx hundredல தான் விழுந்து வாருவாப்புல. என்விரான்மெண்ட்டுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதால டூ ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸை தயாரிக்கிறதுக்கு தடைங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதனால் வேறு வழியே இல்லாமல் டூ ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸை கைவிட வேண்டிய சூழல்ங்கிறது யமஹாவுக்கு வந்துச்சு. அதன் காரணமாக rx hundred உற்பத்தியும் மொத்தமாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதுக்குள்ளே யமஹாவுடைய ரைவல் கம்பெனிஸ்லாம் ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸை தயாரித்து வேறு லெவலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. yamaha டூ ஸ்ட்ரோக் தான் தயாரிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்ததால் இந்தியன் மார்க்கெட்டில் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவுங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் அவங்க இந்தியன் மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு கை கொடுத்த விஷயம் அவங்களுடைய அடையாளமான ஸ்பீட். ரேஸ் பைக்னா அது யமஹாவாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரேஸ் கிரேஸை வந்து உருவாக்குனாங்க. yamaha அதுக்கப்புறமா இன்ட்ரடியூஸ் பண்ண எல்லா பைக்ஸும் ரேஸுக்கு அடையாளமாக இருக்கிற மாதிரியான ஒரு பைக்ஸாகவே இருந்துச்சு. F Z R one five Moto G P edition R three மாதிரியான பைக்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே அது ஒரு ரேஸ் பைக்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி ரேஸை தங்களுடைய அடையாளமாக மறுபடியும் மார்க்கெட்டிங் பண்ணி விட்ட இடத்த பிடிச்சிட்டாங்க yamaha. ஆனால் எத்தனை பைக்ஸ் யமஹாவில இருந்து அறிமுகமானாலும் இன்றைக்கும் யமஹாவுடைய rx hundredக்கு தான் கிரேஸ் அதிகம். பழைய பைக்கை எடுத்துகிட்டு வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து புதுசாக ரோட்டில் ஓட்டி பந்தா பண்ணுண்டான்னு யோசிக்கக்கூடியவங்க இன்றைக்கும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால தான் R X hundred special mechanic அப்படின்னு சொல்கிற மாதிரியான மெக்கானிக்ஸ்லாம் கூட இன்றைக்கி இருக்காங்க. அந்த கிரேஸ் இருக்கிறது வெறும் பேருக்காக மட்டும் இல்லை, rx hundred capacity அந்த மாதிரி. இன்றைக்கும் rx hundredங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான பைக்காக தான் இருக்குது. rx hundred வச்சு பைக் சாகசம் பண்ணுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு சூப்பர் பைக்ஸ்லாம் ஓடக்கூடிய ரேஸில் rx hundred ஓட விட்டு அதை வந்து ஜெயிச்சு காட்டுற மாதிரியான விஷுவல்ஸை பார்க்க முடியும். இப்படி எக்கச்சக்கமான வீடியோஸுங்கிறது இன்டர்நெட்டில் குவிஞ்சிருக்கு. எல்லாமே rx hundred புகழ்ந்து பாடுற வீடியோஸாக தான் இருக்கும். இப்படி எப்பப்பெல்லாம் தோல்விங்கிறது யமஹாவை சூழ்ந்துக்குதோ அப்பப்பெல்லாம் எங்கடா நமக்கான வாய்ப்பு இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதை சரியாக பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக யமஹாங்கிறது இருந்திருக்கு. அந்த குணம் அந்த நிறுவனத்துக்கு அதோட ஃபவுண்டர் கிட்ட இருந்து வந்திருக்கு.
அவர் தான் எவ்வளோ கஷ்டமான சூழல் இருந்தாலும் எனக்கான வாய்ப்பு எங்கேயோ இருக்குது அப்படின்னு சரியாக கணிச்சு அவருக்கான வாய்ப்பு வரும்போது சரியாக பயன்படுத்தி ஜெயிச்சு காமிச்சிருக்கார். யமாஹாவும் இன்னைக்கு வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இதுதான் நமக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது. அப்படி வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கான இன்னொரு வழி தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த N F O. H D F C life இன்சூரன்ஸுடைய mid cap one fifty momentum fifty index fund அப்படிங்கிற அந்த என்எஃப்ஓங்கிறது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக இருக்குது. அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ங்கிறது கிடைக்கும். இந்த மாதிரி என்எஃப்ஓலாம் நம்ம வாங்கும்போது நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்டுங்கிறது ஏடிசிலேருந்து கிடைக்கும். ஸோ அது நமக்கு இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை எதுக்கு நம்ம மிஸ் பண்ணணும்? அதுவும் இன்னும் மூணே நாளில் தான் இந்த ஆஃபர் முடிய போகுதுன்னா டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க வேண்டியது அவசியம் இல்லையா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸை படிச்சு பாருங்கள். உங்களுக்கு அது சரியாக பட்டுச்சுன்னா ஒரு நல்ல அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சரில் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஓகே பிக் பஸ், யமஹாவுடைய கதை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.